முடி வந்து லாங் ஹேர் வளர்க்குறேன். அது பின்னாடி வரைக்கும் போகுது.
இப்ப நீ எதுக்கு லிப்டிக்?
எனக்கா?
செம்ம சீனிக்குது இன்னைக்கு.
ஆ,
எதுக்குடா ஒரு மாதிரியா நடந்து வந்த?
என்ன மாதிரி இருந்தேன்?
சிங்குடி சிங்குடி நடந்து. என்னடா அது லிப்டிக் எல்லாம் போட்டிருக்க?
அது வாய் சிவப்பாயிடுச்சு.
என்ன சிவப்பு வச்சு?
வாய் சிவப்பாயிடுச்சு.
அது எப்படி சிவப்பாகும்?
ஏய் சி, வாய் சொல்ற.
என்னடா ஆச்சு லிப்டிக் எல்லாம் போட்டு எடுத்துக்கிற?
அது சும்மா ஃபேஷன்.
என்ன ஃபேஷன்?
நல்லாக்கா?
சீ, இப்படிலாம் பேசாத.
சி போடி. நல்லாக்கா?
என்ன விஜய் லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்க?
நல்லா இருக்காடி, சொன்னா கேள்வி. நல்லா இருக்கா இல்லையா?
ஏய் கொண்டுட்டு கொண்டு பேசாத, அடி படுத்துருவேன். ஒழுங்கா பேசு.
சி கோவப்படாதடி.
இப்ப நீ எதுக்கு லிப்டிக்?
ஏக்கா?
கருமம், இதெல்லாம் பண்ணாத, எனக்கு பிடிக்காது.
வா.
என்ன உனக்கு என்ன ஆச்சு? எதுக்கு லிப்டிக் போட்டு வந்திருக்க?
ஏய் ஆசல் குழஞ்சிருண்டி. லாங் ஹேர் வளர்க்க போறேன்.
லாங்கர் துண்டா வெட்டிடுவேன்.
ஏன் நீ மட்டும் வளர்க்குற இவ்வளோ தண்டி, நான் வளர்க்குறேன் இவ்வளோ தண்டி. ஐ ஃபேஷன் டி.
ஷூ, நீ இப்படி கொண்டுட்டு பேசாத, எனக்கு டென்ஷன் ஆகுது.
என்னடி நான் குவாலிட்டி பேசுகிறேன்?
ஐயோ இப்படிலாம் பேசாத விஜய்.
ம்
என்ன விஜய் ஆச்சு உனக்கு இப்போ? நீ எதுக்கு லிப்டிக் எல்லாம் போட்டு வந்துட்டு இருக்க? இப்படிலாம் பேசாத. நீ அப்படிலாம் பேசியிருந்தேன்னா நான் டென்ஷன் ஆயிடுவேன். இப்ப நீ எதுக்கு லிப்டிக் போட்டுலாம் வந்துட்ட? எதுக்கு நீ அப்படி நடந்த?
நான் எங்கடி நடந்தேன்?
என்ன ஆச்சு உனக்கு?
எப்பயும் போல தானே நடந்தேன்.
நீ இப்படி இப்படி கை இப்படிலாம் வைக்காத. பொம்பளை பிள்ளை மாதிரி பண்ணிட்டு இருக்க நீ. பொம்பளை பிள்ளையா நீ?
இல்லை, ஆமாம் ஃபேஷன் டி.
ஆம்பளை பையன் தானே? ஆம்பளை பையன் லிப்டிக் போட்டு என்ன ஃபேஷன் உனக்கு? என்ன ஃபேஷன்? நானே லிப்டிக் போட மாட்டேன், நீ எதுக்கு லிப்டிக் போட்டு வந்துட்டு இருக்க இப்போ?
உனக்கு பொறாமையா இருக்குதானே சொல்ற. ஏய் வா, உனக்கு வாங்கி தரேன், வா வா, உனக்கு வாங்கி தந்து போட்டுடவா? ஏய் நல்லா கொண்டு இங்க ரெட் கலர் செம்மையா இருக்கும்.
ஐயோ விஜய், நீ வந்து சைக்கோ மாதிரி பண்ண.
சும்மா நம்ம போய் கடையில் வாங்கி போட்டுக்கலாமா? என்ன தொட்டா கோப்படுற? ஓ
என்ன என்ன என்னன்னு கேக்குறேன்? என்ன டிப்பன் எடுத்து போய் ஆடிக்கிட்டு இருக்க?
ஏய் சும்மா என்ன அடிக்கிற?
எனக்கு சிரிப்பு வருது நீ பண்றதெல்லாம் பார்த்தா. லாரியா என்ன? உண்மையா பேசு, லாரியா என்ன?
வா விளாட போலாமா? வா.
சீ.
எப்படி இருக்கேன்? ஆ, எப்படி இருக்கேன்? நல்லா முடி வந்து லாங் ஹேர் வளர்க்குறேன், அது பின்னாடி வரைக்கும் போகுது அழகா.
லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்கடா. என்னடா பொட்டு வச்சு கிளிப்பு மாட்டி லிப்டிக்கை போட்டுக்கிட்டு இது எதுக்கு இப்ப நீ எடுத்து வந்த?
ஓ, இது நான் வெளியே போகும்போது போட்டு போவேன். நல்லாக்கா? இந்த கலர் நல்லா இருக்கும். ஒயிட் ஒயிட் நல்லா இருக்கும்ல? ஒயிட் ஒயிட் நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். பிளாக் பண்ணலாமா? பிளாக் எடுத்துடவா? அடிக்கக்கூடாதுல்ல, பூ வச்சா நல்லா இருக்காதுல்ல.
வாயை மட்டும் போடா. எதுக்கு அப்படி லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்க? லூசாடா நீ? லூஸ் உனக்கு வாயில அசிங்கமா வந்திருக்கு. அடுத்து லூஸ் பிடிச்சிச்சா உனக்கு?
ஓ, வெளியே போகும்போது போட்டு போன்னு சொல்லியிருக்காங்க, எல்லாமே சொல்லுவாங்க.
நீ சொல்லாத, எல்லாரும் சொல்ற ரைட்டு, நீ சொல்லாத. பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்க. இது மாதிரி எங்க இந்த கிளிப்பை கழட்டு போல. ஏய்
ஈ நல்ல உனக்கு உனக்கு இருக்குல்ல கிளிப்பு, நானும் கிளிப்பு போட்டிருக்கேன், இங்க தொங்குது. சரியா, புரிஞ்சுக்கோ.
என்ன மரியாதையா கழட்டு. இவர் கொண்டி கொண்டி பேசாத விஜய், வாயை உடச்சிருவேன். ரெண்டா பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்கிறா.
என் வாய்ஸே அப்படிதான், என் வாய்ஸே அப்படித்தான்.
என்ன அப்படித்தான்?